இந்த மாதம் கத்தராகிய ஆண்டவர் நமக்கு கத்தர் ஒரு அழகான வாக்கு தத்துவம் நமக்காகவே ஆண்டவர் பேசுகிறார் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அதை ஒருவனும் கூட்ட மாட்டான் அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் இந்த மாதம் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் ஒரு திறந்த வாசல் ஒரு திறந்த வாசல் வேலையிலே ஒரு திறந்த வாசல் போகிற இடத்திலே ஒரு திறந்த வாசல் கர்த்தர் சொல்லுகிறார் எத்தனை பேர் அந்த வாசலை பூட்ட வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த வாசலை ஒருவராலும் பூட்ட முடியாது நம்புகிறவங்க கைகளை மேலே உயர்த்தி